மகர ராசி எண்ணம் போல வாழ்க்கைங்கிறத மதிச்சு வாழக்கூடியவங்க. எண்ணம் அழகா இருந்தா போதுண்டா எல்லாமே அழகா மாறிடுங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. இதனாலேயே நெகட்டிவான விஷயத்த கூட பாசிட்டிவா நினைப்பீங்க. இந்த மகர ராசி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாக்க அங்கே எப்பேற்பட்ட ஒரு கஷ்ட காலமாக இருந்தாலும் அதை வந்துட்டு பாசிட்டிவாக பார்த்து அந்த கஷ்டத்தை வந்துட்டு எந்த விதத்தில் போக்கலாங்கிறத திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. முன்னேற்றத்தை மட்டுமே இலக்காக கொண்டு வாழக்கூடியவங்க. மனசுல தெளிவு இருக்கும், செயல்பாடுகளில் வலிமை இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலுமே உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடியவங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களிலுமே மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல ஒருத்தவங்க அடிபட்டு இருந்திருந்தா கூட ஆனால் அவங்க போய் யாரு என்னவோ தெரியாது, நம்ம தூக்கலாமா செய்யலாமான்னு ஒரு செகண்டு கூட யோசிக்க மாட்டாங்க. முதல்ல போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அப்புறம் அவங்க யாரு என்னங்கிறத யோசிப்பாங்க. குறிப்பாக தனக்குன்னு எதையுமே எடுத்து வச்சுக்காதவங்க, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மகர ராசிக்கு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால நூற்றுக்கு நூறு சதவீதம், அதாவது கதறி கதறி அழுதாலும் சரி கஷ்டம் போகலை, நான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை, இருக்கையா இல்லையான்னு பார்க்க கூட ஆட்கள் இல்லை, இந்த நிலையில மாற்றம் வரப்போகுதுங்க. உங்க தலைவிதி நல்ல வகையில மாறப்போகுது. இந்த பெரியவங்க சொல்லுவாங்க, ஆடு தன்னால தலையை கொடுக்குதுடா வெட்டிடுவோங்கிற மாதிரி. மற்றவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னாவே அவங்க அதுக்கு யோசிக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் யோசிச்சு அவங்களுக்கு உதவி செய்கிறதுனாலேயே அவங்க ஈஸியாக கஷ்டமே இல்லைனாலும் சரிங்க, உங்ககிட்ட பத்து ரூபா இருக்குனாக்கா அதுக்கு பல வித்தைகளை காட்டி உங்ககிட்ட இருந்து அதை பறிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பத்து ரூபாய் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடுவீங்க. தெரிஞ்சும் கூட உங்ககிட்ட நிறைய பேர் துரோகத்தில் அதை பறிச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. உண்மைதானே? இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கு யார் என்ன பண்ணாலும் சரி, சொல்லுவாங்க இல்லையா, யார் எண்ணத்தை எடுத்துட்டு போனாலும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை எடுக்கவே முடியாது. அதுதாங்க மகர ராசி. அந்த நல்ல குணத்துக்கு நான்கு கிரகங்கள் வந்துட்டு சாதகமாக நின்று உங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்வாக மாற்றி கொடுக்குறாங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கைன்னு சொல்கிறீங்கள அப்படின்னா அது என்னன்னா, அதனால் எனக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? மகர ராசிக்கு அடிச்சுதுங்க ஜாக்பாட், பண அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையை நாங்கள் என்ன சொல்வோம்னாக்க சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெற போகுதுங்க. இது வந்து மிகப்பெரிய அரிய நிகழ்வுங்க. இதனுடைய தாக்கம் தான் மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இது வந்து மீன ராசியில ஏற்கனவே ராகு பகவான் இருந்துட்டு வரார். அதே மாதிரி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிட்டார். அதே நேரத்துல மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சபட்சத்துல இப்ப இருந்துட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார்.
அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால தான் நீச்ச பங்க ராஜயோகத்தை உருவாக்கியிருக்கு. இதை தொடர்ந்து சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். ஸோ இப்படி நான்கு கிரகங்களும் அங்கே உட்காரக்கூடிய நிலை தான் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சதுர் கிரக யோகத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த மகர ராசிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இந்த மனப்பாவம் அதிகமாக கொண்டவங்க. எல்லா விஷயத்தையுமே தைரியத்தோடு செய்யக்கூடியவங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி தன்னுடைய சொந்த முயற்சியால் சாதித்து காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த மகரம் என்ன தெரியுமா பண்ணியிருப்பாங்க, உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறதுனால நிறைய பேரை இழந்திருப்பாங்க, நிறைய சொத்துக்களை இழந்திருப்பாங்க. இவங்க இழக்காத விஷயமே இருக்காது. பண கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க, மன கஷ்டம், நிறைய பிரச்சனைகளை செஞ்சிருப்பாங்க. இழப்பதற்கு நீ ஒன்றுமே இல்லைடா, அட போங்கடா அப்படிங்கிற அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருந்த நீங்கள் கடின உழைப்புக்கும் பெயர் பெற்றவங்க. அதாவது கஷ்டமே வந்து கவலைப்படக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தவங்க. வாங்கக்கூடிய சம்பளம் மொத்தமும் செலவு செஞ்சாலும் சரி அடுத்து உழைக்க போவீங்க. திருமண வேலை, குழந்தை பாக்கியம்னு எல்லா விஷயத்திலும் தோல்வியை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுடைய ராசியில மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்துக்கு நான்கு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை வருவதனால நீங்கள் கேட்கக்கூடிய இடங்கள்ல எல்லாமே உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். சில கிரகங்களுடைய சேர்க்கை சனி ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக மார்ச் மாத காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடுதுங்க. தொழில் ரீதியான நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. உத்தியோக ரீதியாக நிச்சயமாக நல்ல மாற்றமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. புதிய தொழில்கள், புதிய முயற்சிகளை தொடங்கி வெற்றிகளை அடைய போறீங்க. தொழிலில் நல்ல லாபம் பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல வளர்ச்சியை அடைய போறீங்க. தைரியமான சில முயற்சிகளை எடுப்பீங்க. எதிர்பாராத இடங்களிலிருந்து கூட உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். பணம் ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே தீருது. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். இருக்கக்கூடிய வேலையிலிருந்து நல்ல வேலைக்கு மாறிப்பீங்க. நல்ல சம்பள உயர்வுடன் கூடிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான காலகட்டமாக இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு தேர்வு எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்களா, அதில் வந்துட்டு வெற்றி கிடைக்கும். திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பெறு பெறுவதற்கான யோகம் இருக்குது. மருத்துவ ரீதியான நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது. விட்டு கொடுத்து இன்னும் அந்யோன்யமாக இருக்க போறீங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்போ சரியாகுது. புதுசாக வந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களை திரும்ப உங்ககிட்ட வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இடம் மாறக்கூடிய யோகம் இருக்கு. சொத்துக்களை வந்துட்டு வித்துட்டு போனவங்க எல்லாம் இனி இதை வாங்குவதற்கான யோகம் அந்த மாதிரி காலகட்டங்க இது. குறிப்பாக சொத்து வாங்குவதற்கான சிறப்பான நேரமாக இருக்குதுங்க. பழைய கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க போறீங்க. ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுவது, இடமாற்றம் செய்வதற்கான யோகம் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இது யோகமான காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. எடுத்த வேலை எல்லாத்திலையுமே வெற்றி அடைய போறீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு காலடி எடுத்து வைக்க போறீங்க. ப்ரொமோஷன் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா விதங்களிலும் உங்களை தேடி நன்மைகள் வரப்போகுது. மாணவர்கள் எல்லாம் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை எடுப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் படிப்பில் கவனம் அதிகமாகும். தேவையற்ற நண்பர்கள் கிட்ட இருந்து விலகியே இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் விலகியே வந்துருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மொபைல் ஃபோன் எடுக்கவே எடுக்காதீங்க. நேரத்தை வந்து அனாவசியமாக வீணடிக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இனி வரதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்குதுன்னு நான் சொன்னாலும் varahi அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. மேலும் கடின உழைப்புக்கான பலன் கிடைக்குங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் புதிய திட்டங்களை செயல்படுத்தி நல்ல வெற்றி பெற போறீங்க. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட இனிமையாக பேசி நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. குறிப்பா நல்ல நிதி நிலைமை இருக்க போகுதுங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் பதவியுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கேட்ட இடத்திலே வேலை வாய்ப்பு கிடைக்கும். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு தெய்வத்துடைய பரிபூரண அருள் கிடைச்சிருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு நிலையான தொழிலும் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். அந்த தொழிலில் உங்களுக்கு மிக உதவிகரமாகவும் நிரந்தரமாகவும் சில வேலையாட்கள் உங்களுக்கு வந்து சேருவாங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சுமூகமாக சரி செய்ய போறீங்க. ஆனால் இந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் சுத்தமாக தவிர்க்கணும். தங்க நகைகளை இரவல் கொடுப்பதோ வாங்குவதோ இந்த செயல்களை வந்து சுத்தமாக தவிர்த்தரணும். அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் படப்பிடிப்பின் போது மற்றவங்க கிட்ட அதிகமாக நெருக்கம் வைத்து கொள்ளக்கூடாது. பொது விஷயங்களை கலந்துரையாடுறப்ப கொஞ்சம் பார்த்து சூதானமாக பேசுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் ஐயனாருக்கு புளிசாதம் படைத்து வணங்குவதனால உங்களுடைய கசப்பான வாழ்க்கை நிலை மாற்றத்தை கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மகர ராசிகளுக்கான பொது பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். thiruvonam நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இதில் உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். வாழ்க்கையில முன்னேறணும், அதுக்கு என்ன வழி? சதா நேரமும் இதே சிந்தனையோடு வலம் வரக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலம். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றா உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். மாதம் முழுவதுமே குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு இருக்கிறதுனால நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி கொள்ள முடியும். தெய்வ அருளும் பெரியவங்களுடைய துணையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்து சேரும், புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய நிலையில இப்போ வந்து முன்னேற்றம் உண்டு. பண வரவுல இருந்த தடைகள் விலகி எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வருதுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இந்த நேரத்தில் வெற்றியை பார்க்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. எதிர்காலம் பற்றின சிந்தனைகள் எல்லாமே இப்போ மேலோங்கி நிற்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்குதுங்க. தொழிலில் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஒரு சிலர் வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய மதிப்பும் செல்வாக்கும் அதிகமாகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில எதிர்பார்த்த மாற்றத்தை இப்போ பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வரவு அதிகமாகுது. இதுவே ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் இந்த மாதிரியான தொழில்களில் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கபாலீஸ்வரரை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்து திருவோண நட்சத்திரம். மனசுல தெளிவு, செயல்பாடுகளில் வலிமை கொண்ட உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலகட்டம். சமீப காலமாக நீங்கள் சந்திச்சுட்டு வரக்கூடிய நெருக்கடிகள்லேருந்து விடுதலை கிடைக்க போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றியாக மாறப்போகுது. சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. வியாபாரிகளுக்கும் சரி கலைஞர்களுக்கும் சரி நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டான சங்கடங்கள் எல்லாமே தீரப்போகுது. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ எந்த வேலை பார்த்தாலும் சரிங்க, உங்களுடைய அலுவலக ரீதியாக உங்களுடைய வேலை ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே மறைய போகுதுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்க போகுது. தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனியும் சூரியனும் சஞ்சரித்து வருவதனால வார்த்தைகளை மட்டும் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த நேரத்துல குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மற்றவங்க கிட்ட பகை கொள்ளாம உங்க வேலையில மட்டுமே கவனம் செலுத்திட்டு வாங்க. அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை சீக்கிரமா அடைய முடியுங்க. அதே மாதிரி வரவு செலவுகளை எப்பவுமே நிதானத்தை கடைபிடிங்க. அஷ்டமஸ்தானத்துக்கும் சரி சுகஸ்தானத்துக்கும் சரி சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் நிலையில கவனத்தை வச்சுக்கோங்க. மருத்துவர்கள் கூறக்கூடிய ஆலோசனையை பின்பற்றுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தெய்வ அருள் உங்களை பாதுகாத்து நிற்குதுங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாத்தையுமே இப்போ இல்லாமல் போக்கடிக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை அதிகரிக்கும். நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுக்குங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். எந்த ஒரு விஷயத்திலுமே உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இனி முன்னேற்றமான காலகட்டம். உங்களுடைய வேலைகளில் தைரியம் கூடும், தன்னம்பிக்கை கூடும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. இதுவரைக்கும் வக்ரமா இருந்த உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயினால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இனி வெற்றியாக மாறப்போகுது. இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்க போகுது. தொழிலில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும்.
வழக்கு விவகாரங்கள், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா, அதில் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி உடல் நிலையில ஏற்பட்ட சங்கடங்கள்ல இருந்து இப்போ விடுதலை கிடைக்க போகுது. முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகு பகவானால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். பாம்பு கிரகமாகவே இருந்தாலும் சரிங்க, பகையை போக்கி உங்களுக்கு பலன் கொடுக்கிறார். உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கிறதுனால யோகமான நிலையை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க போறீங்க. தைரியமாக செயல்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே லாபம் கூடும், வருமானம் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சேமிப்பும் உயருதுங்க. புதிய சொத்து சேருங்க. ஒரு சிலர் வந்து புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியருடைய ஆலோசனைகளை கேட்டு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வை அடைய போறீங்க. சிறு வியாபாரிகளாகவே இருந்தாலும் சரிங்க, லாபம் கூடும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரியம் நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் கைகூடி வருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் செந்தில் வேலனை வழிபாடு செய்ய சுபிக்ஷம் உண்டாகும். நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுத்துடுவாருங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம். இன்னும் கூடுதல் தகவல் சொல்லணும்னாக்க, எப்பவுமே அதிர்ஷ்டத்தை நம்பாம உழைப்பை நம்பக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே இனி வந்து பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிநாதன் சனியுடைய சஞ்சாரம் இடமாற்றத்தினால ஆடை அணிகலன்களை வாங்குவீங்க. எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எந்த ஒரு விஷயத்துல கையெழுத்து போடுறதா இருந்தாலும் சரிங்க, கவனமா இருங்க. எழுத்து வகைகளில் உங்களுக்கு சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு டாக்குமெண்ட் நம்ம கையில் வருது அப்படின்னாக்க படித்து பார்க்கணும். யாருக்கும் வந்துட்டு ஜாமீனுக்கு நிற்கிறதோ, மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நம்ம பொறுப்பேற்கிறதோ, இதை வந்து சுத்தமாக மகர ராசி தவிர்த்தரணும். அதே மாதிரி தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கிறதுனால கூட்டு தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்கள்கிட்ட சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் மறையுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறையுது. இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் மகர ராசிக்காரர்களோ, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, தொழில் செய்கிறீங்களோ இல்லை ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களோ, எதுவாக இருந்தாலும் சரிங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். இதனால் எங்கேயாவது வெளியூர் பயணம் போகணும், இல்லை ஏதாவது பயணம் போகணும், அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட இருக்குங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை எல்லாமே இப்போ நீங்குதுங்க. அது ஆனால் அது வந்து ஒரு கொஞ்ச நேரம் கூட நிலைக்காதுங்க. பிரச்சனைகள் வந்தாலுமே அது எல்லாமே சட்டுன்னு நீங்கிடும். பிள்ளைகளோட கல்வி தொடர்பான விஷயங்களை கவனம் செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையும் வந்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. உறவுக்காரங்க, நண்பர்கள் வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு நிற்பாங்க. அதை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அவங்களுடைய தேவைக்கு உங்களை பயன்படுத்திப்பாங்க. இல்லை உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பார்த்து சும்மா இல்லாத ஒரு கதையை கட்டிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சுரண்டிக்கிட்டு போகிறதுக்கும் வருவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சுமூகமாக பேசி பழகுவதும் நல்லதுங்க. அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் காரியங்களை செய்து முடிச்சுப்பீங்க. கொடுக்கல் வாங்கல கவனம் இருக்கட்டும். பண வரவு திருப்திகரமாக இருக்கிறதுனாலையும் புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமும் முன்னேற்றம் காண உதவி கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. காரிய வெற்றி கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது அதிகமாகும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாமே இப்போ தங்கு தடை இல்லாமல் உடனே நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வேகம் காணப்படும். சக மாணவர்கள்கிட்ட சுமூகமாக அனுசரித்து போவது நல்லதுங்க. எப்படி பார்த்தாலும் சரி மகர ராசி வந்து பொறுமையை கடைபிடிக்கணும், அனுசரித்து நடந்துக்கணும், பேச்சுக்களை நிதானம் இருக்கணும். யாரை பற்றி யோசிக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு, இதில் மட்டும் கவனம் செலுத்தினா வெற்றி அப்படிங்கிறது குறைவில்லாமல் நிறைவாக கிடைக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் அந்த வெற்றியுடைய பலனை முழுமையாக அனுபவிக்க முடியும். நான் சொல்கிற மனக்குழப்பம் நீங்குதுங்க. எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடக்கும். நிறைய பணம் வந்து சேருங்க. தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்ற பாதையில் பயணிக்க போகிறீங்க. மனசு வந்து திருப்தியான நிலையில் முழுமையாக எந்த ஒரு விஷயத்திலுமே ஈடுபட போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்கள் திறமைகள் வெளிப்படும். மே அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய காரிய வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் தீருது. நிலைத்த வருமானம் கிடைக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் முன்னாடி வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. மகர ராசிக்காரர்கள் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி இந்த மூன்று நாட்களில் எந்த ஒரு நல்ல காரியம் நீங்கள் செய் செய்கிறதுனாலும் இந்த நாட்களை நீங்கள் செய்யலாம், நல்லதே நடக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்த்துருக்கோம். எல்லா வகையிலுமே மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய தலைவிதி நல்ல வகையில் மாறப்போகுது. அதாவது யோகமான பலன்களை லிஸ்ட்டு போட்டு கொடுத்த மாதிரி கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த அலட்சியம் காட்டுறதை மட்டும் இன்றைக்கும் சரி என்னைக்கும் சரி மகர ராசி தவிர்த்திடணும். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.